வணக்கம் நண்பர்களே, நம்ம அடுத்த கேள்விக்கான விடை பார்க்கலாம். வாங்க கேள்விக்குள்ளே போகலாம். The value of a motorcycle two years ago was rupees seventy thousand. It depreciates at the rate of four percentage per annum. Find the present value. ஓர் இருசக்கர வாகனத்தின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் எழுபதாயிரமாக இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நாலு சதவீதம் குறைகிறது எனில் அதன் தற்போதைய மதிப்பை காண்க. அதாவது ஒரு நிலம் வாங்குகிறோம் அப்படின்னா அதோட மதிப்பு நாளுக்கு நாள் கூடும். இந்த மாதிரி வாகனம்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதனுடைய மதிப்பு நாளுக்கு நாள் குறையும். ஸோ அதை டெப்ரிசியேஷன்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கினதா நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். அப்போ அந்த பைக்கோட விலை என்னவா இருந்திருக்கு? எழுபதாயிரமாக இருந்திருக்குது. ஒரு வருஷத்துக்கு நாலு சதவீதம் வந்து அதனுடைய தேய்மானம் இருக்குது, அதோட மதிப்பு குறையுது. அப்படின்னா ரெண்டு வருஷத்தினுடைய முடிவில், அதாவது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கரண்ட் வேல்யூ என்ன அப்படின்றத கேள்வி. எப்பயுமே கேள்வியை வந்து நல்லா விளங்கிக்கணும். கேள்வியை நல்லா விளங்கிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான விடை நம்மளுக்கு ஈஸியாக எப்படி போடுறது அப்படின்றத நம்ம குயிக்காக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம மைண்டுக்குள்ளே ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஸோ இதுக்கு ரெடிமேடாக நம்மக்கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்குது. Depreciation value is equal to principal into one minus R by hundred whole power n. ஓகேவா? இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய மதிப்பு இதுதான், தற்போதைய மதிப்பு. இங்கே பிரின்சிபல்ங்கிறது என்ன? எழுபதாயிரம்ங்கிறது தான் இங்கே பிரின்சிபல். ஆறுன்றது என்ன? நாலு சதவீதம் தான் ஆர். என்னன்றது என்ன? இரண்டு வருடம் தான். அப்போ ஃபார்முலாவில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? Depreciation value is equal to P வந்து seventy thousand, seventy thousand into one minus R என்னது? நாலு by hundred whole power n. இது என். ஓகேவா? அப்படின்னா depreciation value is equal to seventy thousand into, இது வந்து இங்கே ஒன் இருக்கிறதா அர்த்தம். நிறைய கணக்குகளில் நம்ம பார்த்துட்டே வரோம். எல்சிஎம் எடுத்து சிம்பிளிஃபை பண்ணுறோம். அப்போ ஹண்ட்ரட் இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இங்கே என்ன ஆகும்? ஹண்ட்ரட் மைனஸ் ஃபோர் வரும். அப்போ இங்கே நைன்டி சிக்ஸ் இருக்கும். Ninety six whole power two, என்னுக்கு பதிலாக டூ. சரியா? அப்போது seventy six seventy thousand into இதை அப்படியே நம்ம ஸ்கொயர் பண்ணுறதுக்கு பதிலாக இதை ரெண்டு முறை பிரித்து எழுதிடலாம். ஏ ஸ்கொயருன்றது என்ன? ஏ இன்ட்டு ஏ இல்லையா? அது போல் ninety six by hundred square என்ன? நைன்டி சிக்ஸ் பை ஹண்ட்ரடை ரெண்டு முறை எழுதிட்டா போதும். இங்கே இருக்கிற ரெண்டு ஜீரோ, இங்கே இருக்கிற ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு பாக்கி என்ன இருக்குது? ஏழு இன்ட்டு தொண்ணூத்தாறு இன்ட்டு தொண்ணூத்தாறு. முதல்ல இதை மதிப்பு இதை பெருக்கிக்கலாம். சிக்ஸ் செவன்ஸா ஃபார்ட்டி டூ, ஃபோரா சிக்ஸ் நைன் செவன்ஸா sixty three, six seventy two, six seventy two into ninety six six. அப்போ டெப்ரிசியேஷன் வேல்யூ வந்து நம்ம என்ன வரும்? Six seventy two into ninety six அப்படிங்கும்போது twelve three zero four nine two sir eighteen four zero six. அப்போ இதை கூட்டுங்க, லெவனு நாலு ஒன்று ஃபைவு ஃபோரு சிக்ஸ். ஓகே, அப்போ அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு தான் இன்றைய மதிப்பு. சரியா? இந்த டெப்ரிசியேஷன் வேல்யூ நம்ம இந்த ஃபார்முலாவில் சிம்பிளாக போட்டோம். ஒரே குயிக் ரீகால் பார்த்துருங்க. Depreciation value is equal to principal into one minus R by hundred whole power n. இதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. எழுபதாயிரங்கிறது தான் பிரின்சிபலு, நாலுன்றது வட்டி சதவீதம், என்னன்றது ரெண்டு வருஷம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக சிம்பிளிஃபிகேஷனில் போட்டு நம்ம பண்ணும்போது அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு கிடைக்கிது. அவ்வளோதான். சரியா?